இப்ப எங்களுக்குன்னு ஒரு தனி கான்பிடன்ட் வந்திருக்கு. இனிமே எந்த எதிரணியா இருந்தாலும் கண்டிப்பா வீழ்த்துவோம் அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல இருந்து பிரியா விடைபெற்றிருக்கக்கூடிய Afghanistan கேப்டனான Rashid Khan நம்பிக்கையோட பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Afghanistan கேப்டனான Rashid Khan என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரோட முதல் செமிஃபைனல்ல Afghanistan அணியும் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் இன்னைக்கு மோதினாங்க. இந்த முதல் அரையிறுதி போட்டியில Afghanistan அணி படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால ஐசிசி உலகக்கோப்பை தொடர் வரலாற்றிலேயே முதல் முறையா சவுத் ஆப்பிரிக்கா அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. இந்த ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல Afghanistan அணியை மறந்துடவே முடியாது. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ்னு முக்கியமான பெரிய அணிகளையே வீழ்த்தி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருந்தாங்க. இதனாலே Afghanistan விளையாண்ட செமிஃபைனல் மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா ரொம்ப மோசமா விளையாண்டாங்க Afghanistan அணி. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச Afghanistan அணி ஐம்பத்தி ஆறு ரன்களுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. அதிகபட்சமா அஸ்மத்துல்லா பன்னெண்டு பந்துகளை பத்து ரன்கள் எடுத்திருந்தாரு. கேப்டன் Rashid Khan எட்டு பந்துகள் எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. குர்பாஸ் எட்டு பந்துகளை ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு மார்க்கோ யான்சன் மூணு ஓவர்களை பந்து வீசி பதினாறு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. சாம்சி ஒன்னு புள்ளி ஐந்து ஓவர்கள் பந்து வீசி ஆறு ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. ரபாடா, நோர்கியா தலா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆரம்பத்திலேயே கொஞ்சம் தடுமாறினாங்க, முதல் விக்கெட்டை இழந்தாங்க. டிக்காக் எட்டு பந்துகள் ஐந்து ரன்கள் எடுத்து வெளியேறி இருந்தாரு. இருந்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, கேப்டன் எய்டன் மார்க்ரம் உள்ள வந்தாரு. கூட ஒன்னு சேர்ந்த ஹென்ரிக்ஸும் அதிரடியை காட்ட எட்டு புள்ளி ஐந்து ஓவர்கள்லயே அறுபது ரன்கள் எடுத்துட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு. இதனால ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு பண்ண சவுத் ஆப்பிரிக்கா அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டிக்கு முதல் அணியா தகுதி பெற்றிருக்காங்க. நாலு மணி நேரம் நடக்க வேண்டிய ஒரு டி டுவெண்ட்டி போட்டியானது வெறும் ரெண்டு மணி நேரத்திலே முடிவுக்கு வந்தது. இந்த தோல்வியை பத்தி தான் பேசி ரொம்பவே வருத்தம் அடைஞ்சிருக்காரு Afghanistan கேப்டனான Rashid Khan. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிச்சயமா இது ஒரு டீமுக்கு சோகமான முடிவு தான். நாங்க இன்னமுமே சிறப்பா விளையாடி இருக்கணும். இந்த கண்டிஷன்ல எங்களால சிறப்பா விளையாட முடியல. ஆனா டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல எல்லா கண்டிஷனுக்கும் எல்லா பிச்சுக்கும் ஏத்த மாதிரி தயாரா இருக்கணும். சவுத் ஆப்பிரிக்காவோட பந்து வீச்சு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல எங்களோட வேகப்பந்து வீச்சாளர்கள் சிறப்பா பவுல் பண்ணியிருக்காங்க. ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல வின் பண்ணணும் அப்படின்னா நல்ல தொடக்கம் இருக்கணும். முஜிபுர் ரஹ்மானோட காயம் எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் கூட பவர் பிளே ஓவர்ஸ்ல வேகப்பந்து வீச்சாளர்களோட இணைஞ்சு முகமது நபியும் சிறப்பாக பவுல் பண்ணியிருந்தாரு. அதனாலதான் ஸ்பின்னர்ஸோட வேலையுமே எளிதா இருந்துச்சு. நிச்சயமா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நாங்க மகிழ்ச்சியோட தான் விளையாடி இருந்தோம். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. இந்த அரையிறுதி சுற்றுல மோசமா தோல்வி அடைஞ்சிருக்கோம், இதை நாங்க ஏத்துக்கணும். இது எங்களுக்கு நல்ல தொடக்கம்னு நினைக்கிறேன். இனிமே எந்த அணியும் வீழ்த்த முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் மன உறுதியும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் நாங்க என்ன செஞ்சிருக்கோமோ அதையே தான் தொடர்ந்து செய்யணும். இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை நாங்க ஒரு நம்பிக்கையை எடுத்துக்கிறோம். எங்க கிட்ட நிறைய திறமை இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் சுச்சுவேஷன், சவால், பிரஷர் இது மூணையும் எதிர்கொள்ள கத்துக்கணும். மிடில் ஓவர்ஸ்ல இன்னும் கொஞ்சம் நாங்க கம்பேக் கொடுக்கணும். இனி வரக்கூடிய போட்டிகள்ல முன்னேற்றம் அடைஞ்சு நிச்சயமா கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி Rashid Khan நம்பிக்கையோட சிறப்பா பேசியிருக்காரு. கண்டிப்பா பாராட்டி ஆகணும் Afghanistan அணியை. இந்த ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல ஒரு மறக்க முடியாத அணியா மாறி இருக்காங்க. சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. நீங்களும் மறக்காம ஒரு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல Afghanistan ஓட அபாரமான பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.